இங்கே விவசாயத்துக்காகவும் விவசாயிகளுக்காகவும் பாடுபடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு பதவியில் ஒரு அதிகாரி இருக்காங்க அப்படின்னா அந்த அதிகாரியுடைய பவர் அவங்க முழுசாக பயன்படுத்திக்கும் போது பல பேரோட வாழ்க்கை மாறும். அப்படி இங்கே விவசாயிகளுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அவங்களுடைய விளைபொருளுக்கான சரியான விலை கிடைக்கிறது. அதை உடனே விற்று முடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு ஒருத்தர் ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்காரு. அவரை பற்றின ஒரு ஏவியை பார்த்துட்டு நம்ம உள்ள போவோம்.
தன் வாழ்க்கையை நாட்டுக்கும் மக்களின் நலப்பணிக்கும் அர்ப்பணித்த ஒருவருக்கு வயது என்பது வெறும் கேலண்டர் குறிப்பு மட்டுமே. அப்படி தன் வாழ்க்கையை மக்கள் சேவைக்காக அர்ப்பணித்தவர்தான் வெங்கடேசன். 51 வயதான இவர் இந்திய இராணுவத்தில் உழைத்து ஓய்வு கிடைத்தும் ஓயாமல் உழைக்க பல்வேறு அரசு பணிகளில் வேலை செய்தவர். 2013 ஆண்டு மதுரை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சூப்பர்வைசராக இணைகிறார். அங்கே தொடங்குகிறது இவரின் அடுத்த அத்தியாயம். தமிழ்நாட்டின் வடக்கு மாவட்டங்களில் சிறப்பாக இயங்கி வரும் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தென் தமிழகத்தில் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை என்பது இவரை உறுத்தியது. காரணம், விவசாயிகளுக்கு விற்பனை கூடம் பற்றிய புரிதல் இல்லை. அவர்கள் அரசை விட அட்வான்ஸ் கொடுக்கும் வியாபாரிகளையே நம்பினர். இதனை மாற்ற 10 வருடங்களுக்கு முன்பே ஆட்டோ ஒன்றை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக, கிராமம் கிராமமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். ஆனால் எந்த பலனும் இல்லை. விளைவிக்க தெரிந்தவர்களுக்கு விழிப்புணர்வு தெரியவில்லை. ஆனாலும் தளராமல் 30,000 நோட்டீஸ் மேல் அடித்து மக்கள் தங்கள் பொருட்களை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் கொண்டு வர போராடினார். தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இவருக்கு வெகுவாக உதவியது.
150 காய் வந்து 1000 காய்க்கு 150 காய் எக்ஸ்ட்ரா வாங்கிடுவாங்க. ஆனால் 1000 காய்க்கு உண்டான விலை தான் கிடச்சிக்கிட்டு இருந்தது. எங்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தோட எங்கள் கம்பெனியிலேருந்து போய் பேசி திரு வெங்கடேஷ் சார் அவர்களும் மெர்சி மேடம் அவர்களும் எங்களை வந்து வழிமுறைப்படுத்தி, இது இன்னொரு எங்களுக்கு ஒரு ப்ளஸ் என்னன்னாக்க, எங்கள் தேங்காய்க்கு நாங்கள் விலை செல்லக்கூடிய உரிமை எங்களுக்கு கிடைச்சது.
ஒரு விவசாயியின் விளைபொருட்களுக்கான பணம் அவர்கள் அக்கவுண்டில் 48 மணி நேரத்திற்குள் வந்து சேர்ந்தது. இது ஊரெங்கும் பரவ ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை நோக்கி படையெடுத்தனர் மக்கள். விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பாலமாக இருந்து எந்த வியாபாரியும் நஷ்டமடையக்கூடாது, எந்த விவசாயியும் ஏமாறக்கூடாது என்று இவரே முன்னின்று எல்லா வகையிலும் உதவுகிறார். 2 வருட அயராத உழைப்பின் விளைவு விளைச்சலுக்கு ஏற்ற விலை, வியாபாரத்தில் 9 கோடியை தாண்டிய நிலை. ஓய்வு பெற்றபின் தன் குடும்பத்துக்கு உழைக்கவே யோசிப்பவர்கள் இருக்கும் இந்த காலத்தில் பல விவசாயிகள் வியாபாரிகள் குடும்பத்துக்காக உழைக்கும் வெங்கடேசனுக்கு விருதளிப்பதில் பெருமை கொள்கிறது Uzhavan foundation.
திரு வெங்கடேசன் அவர்களுக்கு விருது அளிக்க அப்பாவையும் பாமையன் அவர்களையும் மேடைக்கு. ஸோ இவருக்கு வந்து உழவர் விருதும் 1,00,000 ரூபாய்க்கான காசோலையும் இங்கே வழங்கப்பட்டிருக்கு.